Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் திருக்குறிப்பு தொண்டர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாயனாரினுடைய வாழ்க்கை வரலாறை சிந்திக்கவிருக்கின்றோம். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலேயே திருத்தொண்ட தொகையிலே அற்புதமாக பாடப்பட்டவர் இந்த நாயனார். இவருடைய வாழ்க்கை மிகவும் எளிமையான ஒரு வாழ்க்கை, நம்ம எதிர்பாராத ஒரு வாழ்க்கைன்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து தொண்டு அப்படிங்கிறதுல இதெல்லாம் தொண்டு இதெல்லாம் தொண்டு இல்லை அப்படின்னுலாம் நம்ம வந்து இப் இன்னைக்கெல்லாம் வகுத்து வச்சிருக்கோம். ஆனால் இவர் செய்யக்கூடிய தொழிலையே ஒரு தொண்டாக மாற்றிய ஒரு நாயனார் தான் இந்த நாயனார். இந்த நாயனார் ஏகாலியர் மரபில் காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் ஈஸ்வரரை அனுதினமும் வழிபடக்கூடிய ஒரு அன்பர். இவர் தினம் தினம் வேலைக்கு போகிற போது இவர் என்ன பண்ணுவாரா, எம்பெருமானை வழிபட்டு ஏகாம்பரநாதரினுடைய அருளை பெற்ற பிறகு இவர் தன்னுடைய அன்றாட வேலைக்கு செல்வார். இவர் என்னங்க பணி செஞ்சார் அப்படின்னா, துணி துவைத்து கொடுக்கக்கூடிய ஒரு சலவை தொழிலாளி. இந்த சலவை தொழிலில் அவர் செய்யறதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு அடியவருக்கும் வந்து ஒவ்வொரு நாள் முதல்ல துணி துவைத்து கொடுத்து அதன் பிறகுதான் வந்து இவர் தன்னுடைய தொழிலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தொண்டினை செய்த நாயனார். தினமும் காலையில் எழுவார், ஏகாம்பரநாதரை வழிபடுவார். வழிபட்ட பிறகு நேரடியாக ஆற்றங்கரைக்கு போவார். ஆற்றங்கரைக்கு போன பிறகு அங்கேயே காத்திருப்பார். யாராவது ஒரு அடியார் அந்த பக்கமா போறாங்களா அப்படிங்கிறத பார்த்து அவருடைய குறிப்பை அறிந்து அவரிடத்துல வந்து துணியை வாங்கி துவைத்து கொடுத்து அதன் பிறகு தம்முடைய தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாயனார். இப்படியே ஒரு செஞ்சிட்டு இருக்கிற போது இவருடைய இந்த பணியை வந்து உலகுக்கு உணர்த்த வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் நினைக்கிறார். ஏன்னா நம்ம நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை எல்லாம் நம்ம பார்க்கிற போது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சோதனை மூலமாக எம்பெருமான் வந்து அவரை ஆட்கொண்டு செல்லுவார், அவருடைய புகழை இந்த உலகுக்கு உணர்த்துவார். அந்த விஷயத்தை வந்து இவருடைய வாழ்க்கையிலும் செய்ய வேண்டும்னு சொல்லி சிவபெருமான் நினைச்சாராம். உடனே கைலையிலிருந்து புறப்பட்டு நேரா எங்க வரார், காஞ்சிபுரத்துக்கு. இந்த சலவை தொழிலாளியாக இருக்கக்கூடிய இந்த நாயனாரை பார்ப்பதற்காக சிவபெருமான் ஒரு அடியார் வேடத்தில் புறப்பட்டு வரார். இவருடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப அற்புதமா சேக்கிழார் சொல்லுவாரு, உடை மாசினை போக்கி தம் வாழ்வினுடைய மாசுகளை நீக்கக்கூடிய ஒரு நாயனார்னு சொல்லி அற்புதமா வந்து சேக்கிழார் பாடியிருப்பார். அப்ப சிவபெருமான் வந்து அடியார் வேடத்தில் வந்தாச்சு. வந்த உடனே இவர் இருக்கிற இடத்தை நோக்கி வரார். அப்போ காலையில ஒரு அடியார் கூட வரலன்னு இந்த நாயனார் ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப அந்த நேரத்தில் பார்த்து இந்த சிவபெருமான் அடியார் வேடத்தில் வந்ததுனாலேயே இந்த சிவபெருமானை பார்த்த உடனேயே ஒரு அடியார், ஏன்னா அடியார் வேடத்தில் தான் வரார். அப்ப ஏதோ ஒரு அடியார் வந்து விட்டார், இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய கைங்கரியத்திற்கு இழுக்கு இல்லை, நமக்கு அடியார் கிடைத்து விட்டார், அவருடைய துணியினுடைய மாசினை போக்கி நாம் இந்த தொண்டை செய்து கொள்ள வேண்டும்னு சொல்லி நேரா அந்த அடியார்கிட்ட போறார். அடியார்கிட்ட கேட்கிறார், உங்களுடைய ஆடை வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு, இதை வந்து கொடுங்க, நான் வந்து துவைத்து கொடுத்துட்டு நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லி இந்த நாயனார் கேட்கிறாரு. அப்போ கேட்கிற போது, இல்ல மாலை நேரம் வரும், மாலை நேரத்துல மழை வந்தாலும் வரலாம், மழை வந்த பிறகு இந்த ஈர துணியை உடுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும், அதனால் எனக்கு நான் வந்து இந்த உடையை வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இருந்தாலுமே கூட இந்த அடியார் என்ன சொல்றாரு, எனக்கு தெரியாதா மழை வராது, ஏன்னா இன்னைக்கு வந்து சூரியன் மழை வர்றது போல ஒரு காட்சி வந்து வானத்தில் ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லி இந்த அடியார் சொல்றாரு. இந்த அடியார் சொன்ன உடனேயே, ஒருவேளை நான் வந்து உடையை தரேன், ஆனால் மழை வந்தோ அல்லது என்னுடைய உடை வந்து சரியாக காயாமலேயோ நீ எனக்கு தந்த அப்படின்னா என்னுடைய உடலுக்கு நீ வந்து தீங்கு செய்ய கடவது அப்படின்னு சொல்லி சொல்லிதான் சிவபெருமானாகி அடியவர் வந்து உடையை கழட்டி இவரிடத்திலே கொடுத்து விட்டு இவர் வந்து குளிக்க போறார். போனவர் குளித்தாரோ குளிக்கலையோ அது நமக்கு தெரியல. ஆனா இங்க இவருடைய வாழ்க்கையில ரொம்ப அற்புதமா திருவிளையாடல் நடக்க ஆரம்பிச்சிடுது. இவர் வந்து எடுத்துட்டு போய் அந்த துணியை வந்து ரொம்ப பக்குவமா கொண்டு போய் உவர் மண்ணெல்லாம் இட்டு அதை சரியாக வந்து துவைத்து மாசுகளை எல்லாம் போக்கி கொண்டிருக்கிறார். மேலிருந்து மழை பொழிய ஆரம்பிச்சு. இப்போ மழை பொழிய ஆரம்பிச்ச உடனேயே இந்த அடியாருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா போன அடியார் வந்து விடுவாரே, வந்து விட்டால் நாம் வந்து அவருக்கு கொடுத்த வாக்கை வந்து நாம் மீறியது போல ஆகிவிடுமே, இத்தனை ஆண்டு காலமாக நான் செய்த தொண்டிற்கு இன்னைக்கு வந்து ஒரு களங்கம் ஏற்பட்டு விடுமே அப்படின்னு சொல்லி கலங்கி நிற்கிறார் இந்த அடியார். இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. இந்த மழை வந்துருச்சு இல்லையா, மழை வந்ததுன்னா நம்ம துணி வந்து நிச்சயமா காயாது, அதுலயும் கனமழை அடிக்குது. அப்ப இந்த துணி எங்க கொண்டு போய் காய வைக்கிறது? இன்றைக்கு மாதிரியான இயந்திரங்கள்லாம் அன்றைக்கு கிடையாது. அப்ப எங்க கொண்டு போய் காய வைக்கிறதுனா அதற்கு வழியே இல்லை. அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு பாருங்க. சிவபெருமானாகி அந்த அடியவர் வந்து வந்துடுறாரு. வந்து இவரிடத்திலே ஆடையை கொடு, எனக்கு குளிருது, ஏற்கனவே வந்து நான் வந்து குளிக்கிறதுக்காக நான் வந்து குளத்துல இறங்கினேன், இப்போ மழையும் வேற வந்துருச்சு, அதனால நான் கொடுத்த ஆடையை எனக்கு கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து கேட்கிறாரு. அப்போ கேட்ட உடனேயே இந்த அடியாருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஏன்னா ஆடை முழுவதுமாக நினைந்து விட்டது. சிவபெருமானாகி அடியவர்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனேயே ரொம்ப கோபப்படுறாரு. நான் இதற்குத்தான் அத்தனை முறை சொன்னேன், மழை வருவது போல இருக்கிறது, நான் உடையை தரமாட்டேன்னு சொன்னேன், நீ தான் வற்புறுத்தி வாங்கி என்னுடைய உடலுக்கும் என்னுடைய உயிருக்கும் தீங்கை விளைவித்து விட்டாய், இது வந்து மா பாவம்னு சொல்லி சிவபெருமான் இவரை வந்து பயங்கரமா வந்து அந்த இடத்துல பேசுறாரு. பேச உடனே இந்த திருக்குறிப்பு தொண்டருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உடனே அங்க அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா துணியை துவைக்கக்கூடிய கல் அது இருக்கு. நேரா போய் அந்த கல்லுல வந்து முட்டிட்டு என்னுடைய உயிரையே விட்டு விடுகிறேன்னு சொல்லி வேகமா தலையை முட்ட போறாரு. அப்ப போகிற போது ஒரு கை ஓடி வந்து அவரை வந்து பற்றி கொண்டதாம்.
அப்படி பற்றிய கை என்னன்னா உமையம்மையுடைய கையான். ஏன்னா தகப்பன் வந்து வருவதற்கு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் காலதாமதம் ஆகிவிடலாம். அதற்குள்ளாகவே ஓடி வந்து தாய் வந்து இந்த பிள்ளை இடிச்சுக்குமோ, உயிரை விட்டு விடுமோ, இந்த பிள்ளைக்கு ஏதாவது நடந்து விடுமோன்னு சொல்லி தாய் பதறி துடிச்சு ஓடி வந்தாளாம். அப்போ ஓடி வந்த உடனே வான வீதியிலே ரிஷப வாகனத்திலே உமையம்மையோடு சிவபெருமான் காட்சி தந்து, உம்முடைய பெருமையை இந்த உலகுக்கு உணர்த்துவதற்காகத்தான் நான் வந்து இந்த விளையாட்டை விளையாடினேன், அடியாறு இடத்தில் வந்தது வேறு யாரும் இல்லை, நானேதான் சொல்லி இந்த அடியாரை மிக அற்புதமாக ஆட்கொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரிசையிலே இவருக்கும் ஒரு இடத்தை கொடுக்கிறார் எம்பெருமான். நம்ம செய்யக்கூடிய தொண்டு பெருசா சிறியதா அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. நாம் வந்து எதை செய்தாலும் நாம் அதை பரிபூரண அன்போடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நாயனாருடைய புராணம் வந்து நமக்கு உணர்த்துது. இவருடைய குரு பூஜை என்றைக்கு வருகிறது என்று சொன்னால் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று இவரது குரு பூஜை வருகிறது. நம்முடைய ஆன்மீக நண்பர்கள் இந்த நாளன்று இந்த நாயனாரையும் எம்பெருமானையும் வழிபட்டு அவருடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பிக் ஷாட் ஆன்மீக சேனல். நன்றி, வணக்கம்.